பீமா தம்பி நாமல் என்ன இல்லடா மனு கொள்ளடா.
அட வீமா தம்பி நாமல் இல்லடா மன கொள்ளடா.
பீமா தம்பி நாமல் இனி இல்லடா மனு கொள்ளடா.
அந்த நாமாயிரநாதம்மா விந்தனே கோவிந்தனே.
தர்மா எங்கள் தான் அழைத்த பீமனே தம்பி பீமனே.
அட அண்டி வா கெதி தண்டி வா கடுங் கால்நடையால் நடங்க.
அன்றதான் தன்னகன் அழைத்தது தர்மனே தம்பி பீமனே.
அட அண்டி வா கெதி தண்டி வா நடையால் நடங்க.
அன்று வளர்ந்த கண்ணனும் அதனை நானே பீமனே.
அட தாங்கோ வீரன் வாங்கும் வகை தொட விட வேண்டாம்.
ராமானலகுமாரனையோ பீமனே விஜயானே.
அட தாங்கோ வீரன் வாங்கும் வகை தொட விட வேண்டாம்.
தாமதம் செய்ய வேண்டும் என்னடா தம்பி வீமனே.
நீங்கள் நண்டி வா மொழி தண்டி வா நான் நடையால் நடங்க. தம்பி வீமா, அர்ஜுனா, உங்கள் இருவரையும் மட்டும் வர சொல்லும் போது எனக்கு ஏதோ மன சந்தோஷமாக இருக்கின்றது.
அண்ணா. உண்மையாக?
சந்தேகம் எப்படி என்றால், உங்கள் இருவரை வர சொல்லும்போது உங்களுடைய பழத்தை வாங்குவார். எப்போதும் சென்று அவரை வணங்குங்கள், பாதத்தை நமஸ்காரம் செய்யுங்கள். நமஸ்காரம் செய்துவிட்டு எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய திரேகம் அவருடைய திரேகத்தில் படாமல் வணங்கிவிட்டு என்ன காரணம் என்று அறிந்து வாருங்கள்.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
சென்று வாருங்கள்.
அப்படி ஆகட்டும் அண்ணா. மாயவனை குரலை கேட்டு தான் நடந்தார் பீமராஜா.
மாயவான குரலை கேட்டு தானடதான் இருவருமே.
மாயவனை அழைப்பை கேட்டு ஏகி நடந்தார் பீமராஜா.
மாயவன் குரலை கேட்டு ஓடி வாரோ பீமனோவே.
பரந்தாம அழைப்பை கேட்டு தான் நடந்த அர்ஜுனான.
அன்னதாளு தன்னை விட்டு தானடதான் பீமனோவே.
பரந்தாம அழைப்பை கேட்டு தான் நடந்த அர்ஜுனான.
கண்ணன அழைப்பை கேட்டு தானடந்தான் இருவருமே.
கண்ணரை இறைய தீக்க ஏகி நடந்தார் பீமசேயா.
நந்தனிலே ஏகி வாரோ பீமனோவே.
கண்ணர் துயரை தீர்ப்பதற்கு தான் நடந்த பீமராஜா.
கண்ணன் துயரம் தீர்ப்பதற்கு தான் நடந்தோம் பீமனுமே.
தான் நடந்தார் பீமராஜா. ஏகி நடந்தான் பீமராஜா.
கால்நடையோ தான் நடந்து ஏகி வந்து பீமராஜன்.
தம்பி அர்ஜுனா.
அண்ணா.
கண்ணர் வடமால மரத்தடியிலே பள்ளி கொண்டிருக்கின்றார்கள்.
சரி. உண்மைதான்.
பார்க்கும் பொழுது யார் என்று தெரியவில்லை.
பார்க்கும் பொழுது
அம்பிலே எய்து இரத்தகப்பட்டது ஆறாக ஓடிக்கொண்டிருக்கின்றது.
ஆஹா. அண்ணா.
என்ன காரணம் என்று தெரியவில்லை.
என்ன சொல்கிறீர்கள் அண்ணா?
கண்ணா, கார்மேகல் வண்ணா, தாங்கள் மேல காலு மேல அம்பை எய்தவன் யார்?
அண்ணா.
என்னிடத்தில் கூறுங்கள் கண்ணா, என்னோட தண்டாயுதத்தை நொறுக்கி நொறுக்கி விட்டு வருகிறேன்.
வீமா, வீமா, அர்ஜுனா.
கண்ணா.
தங்களை காப்பாற்றுங்கள் ஐயா, தங்களை காப்பாற்றுங்கள் ஐயா, தங்களை கரத்தை கொடுங்கள், தங்களுடைய கரத்தை பிடித்து எழுந்து வருகிறேன், காப்பாற்றுங்கள் ஐயா, ஐயா காப்பாற்றுங்கள் ஐயா.
கண்ணா. கண்ணா, என்ன தெரிவிக்கின்றாய்?
உண்மைதான்.
வடவாள மரத்துக்கடியில் வள்ளி கொண்டிருக்கும் பொழுது உன்னோட காலை பார்த்தால் இரத்தாகப்பட்டது ஆறாக ஓடிக்கொண்டிருக்கின்றதே.
உண்மைதான்.
தாங்களோட மேலிலே அம்பை எய்தவன் யார்? என்னிடத்தில் கூறுங்கள் கண்ணா, நான் பார்த்து வருகிறேன்.
வீமா, தங்களிடத்தில் தங்களை காப்பாற்ற நினைக்காமல் தங்களிடத்தில் அம்பை எய்தவன் யார்? அண்ணானை பார்த்து வருகிறேன் என்று இருக்கின்றேன். இதற்கு நியாயமா? வீமா, அர்ஜுனா, தங்களை காப்பாற்றுங்கள் ஐயா, காப்பாற்றுங்கள்.
தம்பி அர்ஜுனா, நமது கண்ணர் 18 நாள் போரில் கூட நம்மளுக்கு துணையாக இருந்து காப்பாற்றி கொண்டாந்தார்கள். அதனாலே நமது அண்ணன் என்ன தெரிவித்தார் தெரியுமா? வீமா, அர்ஜுனா, கண்ணர் என்ன காரணம் என்று தெரியவில்லை, தாங்கள் இருவரும் மட்டும் அழைத்திருக்கிறார்கள். அருகில் சென்று தொடக்கூடாது, தூக்கக்கூடாது, நீங்கள் பார்த்துத்தான் வர வேண்டும் என்று அண்ணர் நம்ம இடத்தில் சொன்னார் அல்லவா? ஆகையினால் என்ன செய்வது இப்பொழுது? நமது கெதையை, என்னோட கெதையை தருகிறேன், தாங்களோட வில்லல் கொடுத்து நம்ம கண்ணனை எழுப்பலாம் தம்பி அர்ஜுனா. அப்படி ஆகட்டும்.
அர்ஜுனா, தாங்களோ அந்த 18 நாள் பாரத போரிலே மீண்டும் தங்களுடைய எதிரியை கொல்ல வேண்டும் என்பதற்காகவே நான் தங்களுக்கு தேரோட்டியாக வாழ்ந்து இருந்தேன்.
உண்மைதான் அண்ணா. உண்மைதான் கண்ணா.
அப்பொழுது தங்களுடைய காலாகப்பட்டது என்னுடைய தோளில் வைத்து விட்டாய்.
உண்மைதான் அண்ணா.
அப்பொழுது நம்மளுடைய மைத்துனர்தான் என்று சிரித்துக் கொண்டே தேரை ஓட்டினே, அதற்கு நன்றி கடனா இது?
கண்ணா.
பார்ப்பவர்கள் என்ன நினைக்க மாட்டார்கள் அர்ஜுனா.
கண்ணா, உண்மைதான் கண்ணா.
தாங்களை காப்பாற்றுங்கள் ஐயா, காப்பாற்றுங்கள்.
அண்ணா வீமண்ணா.
எதுக்கு தயங்க வேண்டாம்.
ஆனால்
நாங்கள் காப்பாற்றி வருகிறோம்.
உண்மைதான் அண்ணா. நமது அண்ணன் சொன்ன பிரகாரம் பார்த்தால் இப்பொழுது இப்பொழுது எல்லாம் கண்ணா இதோ சொல்கின்றோம்.
வீமா, வீமா,
அண்ணர் சொல்லை தட்டி நாமல் தொடலாமா? இந்த ஆபத்து வேலை சும்மா விடலாமா?
அண்ணா அண்ணன் சொல்லை தட்டினாமல் தொடலாமா? இப்போ ஆபத்து வேலை சும்மா விடலாமா?
எனக்கு வில்லும் காரங்கள் துடை ஆடுதண்ணா, இவரை விட்டு விட்டு போக மனம் கூடல் அண்ணா.
அண்ணா ரங்கள் தூடை ஆடுதண்ணா, இவரை விட்டு விட்டு போகமானோ கூடலையே.
அண்ணா என்ன செய்வேன் ஏது செய்வேன் வீமண்ணாவே, இப்போ நெஞ்சமே பாதாருதண்ணா, என்ன செய்வேன்?
அண்ணா என்ன செய்வோம் ஏது செய்வோம் வீமண்ணாவே, நாமல் விட்டு விட்டு போவது எப்படி வீமண்ணாவே?
அண்ணா வீமண்ணா, கண்ணபிரான் அழுது கொண்டிருக்கின்றாரு, என்ன செய்ய போகின்ற கண்ணா?
என்னோட கதைத்தை கொடுத்து தாங்களோட வில்ல கொடுத்து கண்ணனை எழுப்பலாம் தம்பி.
ஆகட்டும் ஆகட்டும் அண்ணா.
அர்ஜுனா, வீமா, தாங்களை அஸ்தபுரி நாட்டுக்கு அழைத்து செல்ல வேண்டும். அப்படி அழைத்து செல்லும் வழியிலே நான் இறந்து விட்டால் இந்த ஊரில் எந்த ஊரில் சுடுகாடு இல்லாமல் இருக்கிறதோ அந்த ஊரில் என்னை புழைத்து புதைத்துக்கிட்டு தாங்கள் உயிரோட வைகுந்தம் செல்ல வேண்டும். அப்படி எல்லா ஊரிலும் சுடுகாடாகப்பட்டது இருந்தால் தங்களுடைய 12 பலத்தையும் ஒன்றாக திருட்டி தங்களை மேலே ஆகாயமாக எறிய வேண்டும். அப்பொழுது உன்னுடைய தம்பி அர்ஜுனனோ தன்னுடைய அம்பாள் எகிரி தங்களை சுட்டு பூசிக்க வேண்டும். அப்பொழுது அப்படியே கட்டும் ஐயா, தங்களுடைய கதியாகுது தருகிறேன் இருக்கின்ற அல்லவா? தாருங்கள் ஐயா, தாருங்கள். இப்பொழுது இந்த கதையத்தை பிடித்து அன்னவர்கள் பலத்தை பற்றி இந்த நாட்டு மக்களுக்கும் பலத்தை கொடுத்து விட்டு செல்கின்றேன். இதோ தாருங்கள் ஐயா, தாருங்கள், தாருங்கள்.
தம்பி அர்ஜுனா, நம்ம பலத்தை எல்லாம் நமது மாயக்கண்ணர் பட்டு விட்டார் பார்த்தையா? என்ன செய்வோம் தம்பி அர்ஜுனா, என்ன செய்வே? கள்ளர் வந்து கொள்ளையிட கண்டுமானார் தாங்களைய.
கள்ளர் வந்து கொள்ளையிட கண்டுமானோ ரெண்டுரேகே.
கள்ளர் வந்து கொள்ளையிட கண்டுமானார் தாங்களைய.
கள்ளர் வந்து கொள்ளையிட கண்டுமானோ ரெண்டுரேகே.
கைப்பதாரி மெய்ப்பதாரி கண்டுமானான் தான் பதாரி.
கைதவேறி எண்டவாடை கண்டுமானோ ரெண்டுரேகே.
கைப்பதாரி மெய்ப்பதாரி கண்டுமானோ தன்பதாரி.
கைதரவி என்பவனை கண்டுமானோ நின்றுரேயே.
வெள்ளக்காலு தொடைகள் ரெண்டு நடுங்குதாடா தம்பி, ஆபத்து என்று சொல்லி விடலாமா?
கண்ணு இறந்தீர்க்கு விடலாமா தம்பி, ஆபத்து மேலே சும்மா விடலாமா?
தம்பி வெள்ளக்காலை தொடைகள் ரெண்டு நடுங்குதாடா தம்பி, ஆபத்து என்று சொல்லி விடலாமோ தம்பி?
அண்ணனுயரை பார்த்திடாமல் விடலாமா தம்பி, ஆபத்து மேலே சும்மா விடலாமா?
தம்பி பிளமல்ல போன பிம்பி வீணாக பூமியில.
ஆபத்து என்னையிலே கள்ளது இருங்காடு.
பிளமல்ல போன பிம்பி வீணாக பூமியில.
உயமான கூடு விட்டு போனதொரு வேளையிலே.
தம்பி அர்ஜுனா, நம்ம பிளமெல்லாம் போன பெம்பி வீணாக இந்த பூமியில இருந்து என்ன செய்ய போறோம் தம்பி?
அண்ணா, உண்மைதான் அண்ணா. அண்ணா என்ன சொல்லுகிறேன் அண்ணா?
என்னோட கதத்தை நான் சும்மாடு வைத்து தலையில வைத்துக் கொண்டிருக்கின்றாய்.
ஆகட்டும் அண்ணா. ஆமாதான்.
தாங்களோடு வில்லை எடுத்து அது சீக்கிரமாக செல்ல வேண்டும் தம்பி.
ஆகட்டும் அண்ணா.
அப்படியாகட்டும்.
புறப்படுங்கள் செல்வோம்.
தம்பி, இப்பொழுது இந்த செய்தியை அண்ணனிடத்தில் செல்ல வேண்டும், தெரிவிக்க வேண்டும்.
உண்மைதான் அண்ணா. ஆகட்டும்.
வாரும் தம்பி, போலாம்.
புறப்படுங்கள் செல்வோம் அண்ணா.
வாருமாடா தம்பிமார்கள் அண்ணரடா செல்ல வேண்டாம்.
மாறுமாடோ தம்பி மாறை மலைகள் கொண்டு செல்வோம்.
வாருமாடா அர்ஜுனானே அண்ணரடா செல்ல வேண்டாம்.
மாறுமாடோ தம்பி மாறை வனங்கள் கொண்டு செல்வோம்.
மாயவாரே இறந்தார் என்று அண்ணரட சொல்ல வேண்டாம்.
மாயமாடு மணல்பதறியில் அண்ணரிடம் சொல்ல வேண்டும்.
மாயவாரே மாண்டர் என்று அண்ணரட சொல்ல வேண்டாம்.
மாயமாறு பிரிந்தர் என்று அண்ணரிடம் சொல்ல வேண்டும்.
நமதி மாயவன் வடவாள மரத்திலே மாண்டு விட்டார் அண்ணா, மாண்டு விட்டார்.
என்ன ஆச்சு? அர்ஜுனா, பீமா, போகும்போது வீரத்தோடு போனீர்கள், வரும்போது தோளிலே சுமந்து விடுறீர்களே, என்ன காரணம், ஏது காரணம் தெரிவிக்க வேண்டும்.
அண்ணா. அண்ணா, நமது மாயக்கண்ணவர்கள் வடமால பழமரத்தடியில் பள்ளி கொண்டிருக்கும் பொழுது யார் என்று தெரியவில்லை, அம்பையில எய்தி அண்ணர் மாண்டு விட்டார்.
பள்ளி கொண்டிருக்கும்
ஆகையினால் நம்ம அண்ணர் இடத்துல செல்ல வேண்டும், தெரிவிக்க வேண்டும் என்று வரும் பொழுது தாங்களோட பலத்தல்லார் நமது கண்ணர் பற்று விட்டார். பற்ற காரணத்தினாலே தள்ளாடி தடுகாடி பலமெல்லாம் போன பின்பு நம்ம என்ன செய்ய வேண்டும், அண்ணரிடத்தில் செல்ல வேண்டும் என்று வந்துவிட்டோம் அண்ணா, வேறொன்று இல்லை.
பீமசேனா, என்ன தெரிவிக்கின்றீர்கள்?
அண்ணா,
நம்மளெல்லாம் காக்கும் தெய்வம் போய்விட்டது. ஆ தெய்வமே, எங்களெல்லாம் காக்க தெய்வம் போய்விட்டது. அட கண்டனையோ வேள்வி செய்யா செல்லும் காவலனே போர்வீமா தம்பி.
கண்டனையோ வில்விஜய சேலோ காவலனே போர்வீமா.
தம்பி கண்டனையோ வேள்வி செய்யா செல்லும் காவலனே போர்வீமா தம்பி.
ஐயோ கண்டனையோ வில்விஜய சேலோ காவலனே போர்வீமா.
விண்டனையோ நல்ல மொழி பச்சை மேனியனே காண்பதப்போ.
ஐயோ விண்டனையோ நல்ல மொழி பச்சை மேனியனை காண்பது போ.
அட விண்டனையோ நல்ல மொழி பச்சை மேனியனே.
ஐயோ விண்டனையோ நல்ல மொழி தம்பி மேனியனை காண்பது போ.
அட வேதாந்த வேதியனை எங்களை விட்டு விட்டு போனிடையா தம்பி.
உள்ள மாயவரை எங்களை விட்டு விட்டு போனீரையோ.
ஐயோ விண்டனையோ நல்ல மொழி பச்சை மேனியனே காண்பதப்போ.
ஐயோ கண்டனையோ இருக்கும்போது பச்சை மேனியனை காண்பது போ.
அந்த நாதத்தை பொருளை தேடி நான் தான் நண்பதத்தை காண்பதப்போ.
மாயவனை போன பெண்மை உங்கள் திருமுகத்தை காண்பது போ.
தம்பி தம்பிமார்களே, நம்மளெல்லாம் காக்க கண்ணபிரான் நம்மளை விட்டு பிரிந்து விட்டார்.
அண்ணா, உண்மைதான் அண்ணா,
நம்மளுக்கு உதவி இனிமே யார் செய்வார்?
யாருமே இல்லை.
அப்படி இருக்கும்போது நமது மனைவி துரபதம் அழைத்து அவர் இறந்த விஷயத்தை தெரிவிக்க வேண்டும். நமது துரபதம் அழைத்துக் கொண்டு வாருங்கள்.
என்ன தெரிவிக்கின்ற அண்ணா? நமது கண்ணை இறந்த காரணத்தினால் நமது தேவி துரோபதிக்கு தெரிவிக்க வேண்டும்.
உண்மைதான்,
பிறகு பேசிக் கொள்ளுகலாம் என்று கூறுகிறாயா?
உண்மைதான் அண்ணா.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
நமது துறப
அம்மா துரோபதி அம்மா, வாருங்கள் அம்மா. இப்படி
மாது வந்தாலே துரபத மாது வந்தாலே
மாது வந்தாலே திரௌபதி மாது வந்தாலே
மாது வந்தாலே துரபத மாது வந்தாலே
வஞ்சக மரியாதை பஞ்சபதிரௌபதை வஞ்சக மரியாதை பஞ்சபதிரௌபதை
பச்சாது மால்வடி பச்சாது மால்து
மாது வந்தாலே திரௌபதி மாது வந்தாலே. சாமி, என் அழைத்த காரணம் என்னவிட திறக்க வேண்டும் சாமி.
கண்ணை திரௌபதா, நம்மளெல்லாம் காக்கும் கண்ணபிரான் நம்மளை விட்டு மறைந்து போய்விட்டார்.
சாமி, ஏழு வரைக்கும் சாமி நம்மளை மைத்திர நம்மளை விட்டு வெண்ணிலாக மறுத்து விட்டார்களே, என்ன
உங்களது அன்னாடு பிறந்து போய்விட்டார் தெரிவித்தார். உண்மைதான் மைத்ரா.
எந்தெந்த நாளைக்கு ராம ராமா.
உந்தன் பதங்கதி எந்தெந்த நாளைக்கு ராம ராம.
ஐயோ உந்தன் பதம் தேதி எந்தெந்த நாளைக்கு ராம ராமா.
உந்தன் மதங்கதி எந்தெந்த நாளைக்கு ராம ராம.
சாமி, எந்த பாவி சாமி துணை போன பதம் தேதி விந்தை அறிவேனோ ராம ராமா.
போல எண்ணுமே மீண்டு அறியே ராம ராம.
துணை போன பதம் கதி விந்தை அறிவேனோ ராம ராமா.
ராம போல மதங்கதி அந்த அறியேனே ராம ராம.
சாமி, எந்த தங்கையை விட்டுமே வைகுந்த போனீரோ ராம ராமா.
எங்களை விட்டுமே இட்டுட்டு போனீரே ராம ராம.
எந்த ஐவரை விட்டுமே வைகுந்த போனீரோ ராம ராமா.
ஐயா இவரை விட்டுமே வைகுந்த போனீரே ராம ராம.
சாமி, நம்முடைய ஐவருமே விட்டு நம்முடைய கண்ணபிரான் நம்மளெல்லாம் விட்டு வைகுந்தம் போய் சேர்ந்து விட்டார்களா? எந்த பாவனைக்கு அண்ணனாக கண்ணபிரான முகத்தை எப்பொழுது காண்பேன்? எந்த ஜென்மத்தில் காணப்போகின்றேன் சாமி?
கண்ணை திரௌபதா,
எந்த தங்கையை விட்டுமே வைகுந்த போனீரோ ராம ராமா.
எந்த தங்கைய விட்டுமே தனியவே போனீரே ராம ராம.
எந்த ஐவரை விட்டுமே வைகுந்த போனீரோ ராம ராமா.
எங்களை இவரை விட்டுமே வைகுந்த போனீரே ராம ராம.
ஐயோ உந்தன் பதம் கதி எந்த நாளைக்கு ராம ராமா.
ஐயா ஒண்டிய விட்டுமே சிவலகடைந்தீரே ராம ராம.
துணை போன பதம் பேசி வெந்த அறிவேனோ ராம ராமா. சாமி, என்னுடைய அண்ணராகிய கண்ணபிரான் நாட்டிலே நாம் ஒரு நாளும் இருக்கவே கூடாது.
கண்ணை துறப்பதா?
நாமளும் வைகுந்தம் போய் சேர வேண்டும் சாமி.
கண்ணே, ஆண்டாண்டு அழுதாலும் மாண்டவர் வரப்போவதில்லை. எழுந்திரு கண்ணை துறப்பதா, எழுந்திரு. இனி நாம் உயிரோடு வைகுந்தம் போக வேண்டும். ஆகவே நமது பேரரசன் பரிசுத்த மகராசன் அழைத்து வந்து இந்த அத்னாவு நாட்டை அவனுக்கு முடிசூட்டி வைத்துவிட்டு நாம் ஆறு பேரும் உடனே வைகுந்தம் செல்ல வேண்டும்.
அப்படியாகட்டும் சாமி.
வாருங்கள், செல்லலாம். நம்ம பேரை அழைத்து வாருங்கள்.
கண்ணு சொல்லு.